Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டுவெல்த்து பிலோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட்டில் பண்ணுறது அதுதான். நம்ம இது வரைக்கும் வந்து online jobs, work from home jobs வந்து பற்றி வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டுவெல்த் தான் படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேருந்து வேலை கிடைக்கணும், அதுக்கு நான் வந்து இப்படி இருந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணுறது, அதை பற்றின வீடியோஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்க கொடுப்போம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து டுவெல்த்து டுவெல்த்து படிச்சிருக்கலாம், இல்லை ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கலாம், இல்லை டென்த்து படிச்சிருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேருந்து ஒரு நல்ல ஜாப் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்கள் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டெலி சேல்ஸாக இருக்கட்டும், tele marketing, sales executive, billing, இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தி நாலு ஜாப் ஓப்பனிங் வந்து பண்ணியிருக்காங்க ப்ரைவேட் கம்பெனியில். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த லொக்கேஷன் இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட் எட்டாயிரரூபா சேலரிலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா சேலரி வரைக்கும் அதுக்கு மேலேயே வந்து இருக்குது. ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு இன்கம் பார்க்குற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து செட் ஆகலை, சூட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு வேலை வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு கம்மியாக நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க, படிச்சுட்டு வீட்டில் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க, வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். ரீசெண்டாக அப்டேட் ஆகக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பின் பண்ணியிருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா மதுரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மேல் மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ணிக்கிற முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை வந்து டிகிரி படிச்சிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைமாக, அதாவது இதோ நல்லா கவனிங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து Work From Home கிடையாது, டேரெக்டாக கம்பெனிலேயே ஆஃபீஸ்லேயே போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் டேட் வந்து எஸ்டர்டே தான். இன்றைக்கி வந்து தேர்ட்டீனுங்களா, எஸ்டர்டே பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இமீடியட்டாக போயிட்டு இதுக்கு அப்ளை பண்ணுறங்க. அப்ளை பண்ணுற லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். போயிட்டு இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டில் ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ட்ரை ஜாப்பில் போயிட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு ஈஸியாக அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும்.
ஓகே ஃபைன். நம்ம வந்து செகண்டாக பார்க்க போகிற வெப்சைட் சாரி செகண்டாக பார்க்கக்கூடிய ஒரு ஜாப் பேர் வந்து கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஜாபுக்கு வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தான் சொல்லியிருக்காங்க. மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த மூணு பீப்புளுமே இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட். இதுக்கு வந்து நீங்கள் மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பீப்புள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மேலாக இருந்தீங்கனாலும் ஃபீமேலாக இருந்தீங்கனாலும் கஸ்டமர் சர்வீஸ் சப்போர்ட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு சேலரியில் பன்னெண்டாயிரரூபாலேருந்து பதினஞ்சாயிரரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கம்பெனியோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்லோஸ் லேர்னிங் சொல்யூஷன் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு டேரெக்டாக மெயில் போட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அவங்களுடைய ஹெச்ஆர் பேர் வந்து சோனியான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கம்பெனி பேர் எக்ஸ்லோஸ் லோனிங் இது learning solution B P O call centre. Call சென்டரில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூணு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஃபுல் டைம் தான் சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய ஜாப்ஸ் வந்து முக்கால்வாசி வந்து ஃப்ரெஷராக தான் இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேர்டாக பார்க்க போகிற இது ஜாபோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸில் போயிட்டு ஃபைல் இந்த மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஃபீமேல் வந்து கேட்குறாங்க, பத்து நபர் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி வந்து ஜென்ரல் எஸ்எஸ்டி ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. மினிமம் நீங்கள் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அதை தாண்டி டிகிரி படிச்சிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொக்கேஷன் வந்து மதுரை. சேலரி வந்து ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைம் ஜாப் தான். இமீடியட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு வந்து ஸ்கில்ஸோ இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸோ எதுவுமே தேவை கிடையாது. பத்து நபர்கள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஜாப்போடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர் வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் பொசிஷன் வந்து கம்பெனியோடைய பேர் வந்து ஆர்ஆர் டய டயர்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரி வந்து சர்வீஸ் தான், சர்வீஸ் செக்டரில். ஸ்பெசிஃபிக் வந்து வந்து ஜெண்டர், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அதை தாண்டி எனி டிகிரி பிகாம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை தான். மதுரையில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதை தாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரையை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கு வந்து இப்போ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபாலேருந்து பன்னெண்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. ஜாப் டைப் வந்து ஃபுல் டைம் தான். நீங்கள் வந்து ஃபுல் டைமாக தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இமீ இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறது உங்கள் சொல்லலை, வித்தின் ஏ வீக்கை ஒரு வீக்குக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ஜெண்டர் வந்து எனி மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக எந்த ஜாப் வந்து கொடுத்துருந்தாங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபுல் லிங்க்குமே நான் வந்து கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஜாபோடைய பேர் வந்து ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கிறாங்க. கம்பெனியோட பேர் விபிஎம் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரி வந்து சர்வீஸ் செக்டர். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து தொண்ணூற்றி ஒன்பது நபர்கள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மேல் மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். லொக்கேஷன் வந்து தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், விருதுநகர் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து நீங்கள் படிச்சிருந்தீங்க இல்லை அதுக்கு மேலே ஏதாச்சும் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பதினெட்டாயிரரூபாலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஜாப் டைப் வந்து ஃபுல் டைமே தான், இமீடியட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. ஆக்சுவலாக அந்த ஜாப் வந்து என்ன அப்படின்னா need field executive for Amazon Pay app installation. அதாவது அமேசான் பே அப்படிங்கிற அந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப், சூப்பர் மார்க்கெட்டு, ஷோரூம்ஸு, இந்த மாதிரி மல்லிகை கடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமேசான் பே ஆப் இருக்குது, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. அது கியூஆர் கோட் வந்து நீங்கள் வந்து கொடு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம ஷாப்புக்கு போனால் வெளியில் இருக்கும். அது அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு பேர் தான் இது. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜாப்போடைய பேர் வந்து செக்யூரிட்டி கார்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேபி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தெரிஞ்ச வயசானவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி ஒர்க் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. Security guard happy service event management அப்படிங்கிற கம்பெனி வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் தேவை கிடையாது. நம்பர் ஆஃப் பொசிஷன் வந்து ஐம்பது பீப்பிள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மேல் மட்டும் தான் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கில்ஸ் வந்து எதுவும் தேவையில்லை, குவாலிஃபிகேஷனும் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா செக்யூரிட்டி அப்படிங்கிற வேலைக்கு வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, கும்பகோணம், இந்த இடத்துல சென்னைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து ஜாப்புக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து பத்தாயிரரூபாலேருந்து பதினஞ்சாயிரரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஜாப் டைப் வந்து ஃபுல் டைம் தான், ஃபுல் டைமாக தான் நம்ம அந்த ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாயினிங் வந்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எயிட் எயிட் ஹவர்ஸ் டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, need security guard eight hours டியூட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டே அண்ட் நைட் ஷிஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, டே ஷிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் நைட் ஷிஃப்ட்டும் அப்ளை பண்ணிக்கலாம், எதுனாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த இப்போ நான் சொன்ன ஜாப்ஸில் எது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் இருக்குங்களோ அந்த ஜாப்புக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தே குவாலிஃபைடு இல்லாத ஜாப்புக்கு அப்ளை பண்ணி அவங்களுடைய டைமையும் உங்களுடைய டைமையும் டைமையும் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிற வேண்டாம்.
இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன படிப்பு படிச்சதுக்கு ரிலேட்டடான ஜாப்ஸ் வேணுமோ சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் ஐடி ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கேட்டிருந்தீங்க. நான் அடுத்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஐடி ஃபீல்டை ஷேர் பண்ணுறேன். அதை தாண்டி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்கேன், ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேருந்து ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து சர்ச் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்காக க கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி online jobs, work from home jobs, resume எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, எக்ஸல் எப்படி லேர்ன் பண்ணிக்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நிறைய வீடியோஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் விசிட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து போஸ்ட் போடுவோம். ரெகுலராக நீங்கள் அதிலேயுமே ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.